Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் badam மிக்ஸ் பவுடர் நம்ம வந்து ரொம்ப ஆரோக்கியமான முறையில் ரொம்ப எளிமையாக வீட்டில் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரை எல்லாருக்குமே வந்து பாதாம் பால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ கடைகளில் வந்து கிடைக்கிற பாதாம் பாலில் நிறைய ஆர்டிஃபிஷியல் கலர், அப்புறமா ஃப்ளேவர், ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எல்லாமே சேர்த்து வச்சுருப்பாங்க. அது வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப கெடுதி. இதில் வந்து நான் சர்க்கரைக்கு பதிலாக பனங்கற்கண்டு சேர்த்து பண்ணதுனால உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி தரக்கூடியது. நல்ல சூடான பாலில் ரெண்டு ஸ்பூன் போட்டு கலந்து நீங்கள் சூடாகவும் குடிக்கலாம், இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு குடிக்கலாம். இந்த மிக்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து குல்ஃபியும் ரெடி பண்ணலாம். வாங்க இப்போ இந்த ஹெல்த்தியான பாதாம் மிக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு பாதாம் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம மெஷர்மெண்ட் கப்பில் one twenty five M L cup இருக்கும் பார்த்தீங்களா, ஹாஃப் கப் மெஷர்மெண்ட் கப், அந்த கப்புக்கு கரெக்டாக ஒரு கப் அளவுக்கு வருது. இப்போ வந்து இதை வந்து தண்ணியை நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பாதாமை போட்டுக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. பாதாம் போட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து அடுப்பை ஆனில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுட்டிங்க அப்படின்னா அந்த பாதாம் மேலே இருக்கிற தோலெல்லாம் நல்லா ஊறி உரிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு கலண்டு வந்துடும். இப்போ வந்து நான் ஒரு நாலு நிமிஷம் கழித்து மூடியை ஓப்பன் பண்ணியிருக்கேன். ரொம்ப நேரம் தண்ணிக்குள்ளே ஊற விடக்கூடாது. கரெக்டாக ஒரு நாலு நிமிஷத்தில் நீங்கள் வந்து எடுத்துருங்க. எடுத்து வடிகட்டிக்கோங்க. ரொம்ப நேரம் ஊற விட்டிங்கன்னா அந்த ஈரம் எல்லாம் பாதாமில் வந்து உள்ளே இறங்கி அந்த பாதாம் வந்து ரொம்ப ஊறிடும். நமக்கு அந்த தோல் மட்டும்தான் உங்களுக்கு கலர்ற அளவுக்கு உங்களுக்கு வந்து ஊறி வரணும். இப்போ எடுத்து இந்த மாதிரி அழகாக வந்து நீங்கள் கையால் அழுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த தோல் எல்லாம் அழகாக பிரிஞ்சு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லா பாதாமில் இருக்கிற தோலையும் ரிமூவ் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து ஒரு டவலில் கூட போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அந்த ஈரப்பதம் மட்டும் காயிற அளவுக்கு விட்டுக்கோங்க. அந்த ஈரப்பதம் கொஞ்சம் நல்லா காஞ்சதுக்கப்புறமா வெறும் கடாயில் போட்டுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து நம்ம வறுக்கலாம். வறுக்கும்போது கைவிடாமல் நல்லா வந்து இந்த மாதிரி கரண்டி வச்சுட்டு கிண்டிகிட்டே இருங்க. அடுப்பு கண்டிப்பாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து ஒன்று போல் உங்களுக்கு அது வறுபடும். அதே சமயம் கலரும் வந்து உங்களுக்கு ரொம்ப மாறாது. இதை நீங்கள் வறுக்கிறப்ப கருக விட்டுட்டிங்கனாலும் சரி, இல்லை கொஞ்சம் நல்லா ப்ரௌனாக வறுத்துட்டிங்கனாலும் உங்களுக்கு வந்து அந்த badam milk குடிக்கிறப்ப உங்களுக்கு கொஞ்சம் டேஸ்ட் வந்து வித்தியாசப்படும். அதனால் கரெக்டாக அந்த மாதிரி கொஞ்சம் நல்லா பளபளன்னு வந்ததுக்கப்புறமா எடுத்து வேற ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற விட்டுக்கோங்க. இப்போ அதே கடாயில் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வந்து முந்திரி பருப்பும் பிஸ்தாவும் சேர்த்துருக்கோம். இந்த முந்திரி பருப்பு பிஸ்தா வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம். இது சேர்க்கும்போது இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துட்டு இதையும் வந்து நம்ம லைட்டாக வறுத்துட்டு வறுத்து வச்சுருக்கிற பாதாமோட கொட்டிட்டு நம்ம வந்து ஆற விட்டுக்கலாம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேனு கீழே வச்சுட்டு நல்லா ஆற விட்டுருங்க. இப்போ இது ஆறட்டும். அதுக்குள்ளே இதுக்கு இனிப்புக்கு தேவையான பனங்கற்கண்டை வந்து நாம் பவுட்ரு பண்ணிக்கலாம். இதில் நான் ஒரு நூறு கிராம் அளவுக்கு பனங்கற்கண்டு எடுத்திருக்கேன். நாட்டு மருந்து கடையில் நல்லா ஒரிஜினல் பனங்கற்கண்டு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இப்போ இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு இது கூட வாசனைக்காக ஒரு ஆறு ஏலக்காய் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம மிக்சியில் ஃபஸ்ட்டு பவுடர் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா இப்போ நல்லா வந்து பவுட்ரு பண்ணிட்டேன். இதில் நம்ம வந்து ஏலக்காவை முழுசாக சேர்த்ததுனால அதில் கொஞ்சம் வந்து அந்த ஏலக்காவோட தூசியெல்லாம் இருக்கும். அது அந்த பாதாம் மிக்ஸ் நம்ம குடிக்கிறப்ப வாயில் வந்து படும்போது அந்த டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால் இந்த சர்க்கரையை நம்ம வந்து ஃபஸ்ட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். சலிச்சு எடுத்து ரெடியாக வச்சாச்சு. இப்போ அடுத்ததாக அதே மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற நட்ஸை வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நம்ம அரைக்கும் போது ரொம்ப கவனமாக அரைக்கணும். நம்ம வந்து விப்பிங் மோடில் போட்டு நம்ம வந்து சுற்றி சுற்றி எடுக்கணும். ஒரே நேரமாக போட்டு சுற்றக்கூடாது. ரொம்ப போட்டு சுற்றுனீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த நட்ஸ்லேருந்து ஆயில் ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிரும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த மாதிரி கொர கொரப்பாக நான் வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இது கூட வந்து நம்ம பால் பவுடர் சேர்த்துக்கலாம். பால் பவுடரும் பார்த்தீங்கன்னா மெஷர்மெண்ட் கப்புக்கு அரை கப் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். கூடவே நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற அந்த பனங்கற்கண்டையும் இது கூட வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் கலருக்காக நான் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். கலர் பார்க்கவும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது. அதனால் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறமா குங்குமப்பூ வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இந்த குங்குமப்பூ ஆப்ஷனல், உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா சேர்த்துக்கோங்க, இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து சேர்க்க தேவையில்லை. இப்போ இதை திரும்பவும் நம்ம வந்து விப்பிங் மோடில் போட்டுட்டு நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நம்மளுடைய பாதாம் ப்ரீமிக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது வந்து ரொம்ப சூடாக இருக்கும். இதை நீங்கள் அப்படியே வைக்கக்கூடாது. ஒரு பிளேட்டில் கொட்டிட்டு ஆற விட்டுக்கோங்க. கொஞ்சம் ஆறினதுக்கப்புறமா இதை வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், இதை ரெடி பண்ணி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது கண்டிப்பாக குழந்தைங்க கண்ணில் படாமல் மறைச்சி வைங்க. ஏன்னா இது தனியாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வாயில் போட்டதை அப்படியே கரைஞ்சிட்டு போயிடும். அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இதில் நம்ம சேர்த்துருக்கிற நட்ஸ், பனங்கற்கண்டு, குங்குமப்பூ, மஞ்சள் தூள் எல்லாமே வந்து உடம்புக்கு நல்ல ஆரோக்கியத்தை தரக்கூடியது, நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடியது. ஸோ குழந்தைங்களுக்கு கண்ட கண்ட அந்த ஆர்டிஃபிஷியல் கலர் ஃப்ளேவர் கலந்த ட்ரிங்க்ஸை வாங்கி கொடுக்காம ஒரு அரை மணி நேரம் வீட்டில் ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் இதை ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா போதும். நீங்கள் எப்போ வேணாலும் சரி, நல்லா ஒரு சூடான பாலில் ரெண்டு ஸ்பூன் கலந்துட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு சூடாகவும் கொடுக்கலாம். இல்லை சில்லுன்னு கேட்டாங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சும் நீங்கள் கொடுக்கலாம். ரொம்ப என்ஜாய் பண்ணி குடிப்பாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.